ஒரு 6 மாதத்துக்கு தேவையான மளிகை பொருளை மொத்தமாக வாங்கி வச்சுக்கணும் அப்படின்னா நம்மள எத்தனை பேருக்கு சாத்தியம் அப்படின்னு தெரியல. ஆனால் எனக்கு அது சாத்தியமே கிடையாது. அதனால தான் நான் வருஷம் முழுக்க கொஞ்சம் கொஞ்சமாக மாதம் மாதம் சேமித்து இந்த மளிகை பண்டு போட்டுக்கிட்டு வந்துட்டுருக்கேன். நம்மளுடைய வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் நான் மளிகை பண்டு சீட்டு கட்டிகிட்ருக்கேன் அப்படின்னு. ஏன்னா நம்மளுடைய சேனலில் மாதம் மாதம் மளிகை சாமான்லேருந்து எப்படி பணம் சேமிக்கலாம் அப்படிங்கிற வீடியோ தொடர்ந்து கொடுத்துட்ருக்கேன். அந்த சேமிப்புக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கிறது இந்த வருஷத்துக்கு நான் கட்டக்கூடிய தீபாவளி பண்டு தான். நான் மொத்தமாக எவ்வளோ பணம் கட்டியிருந்தேன், எனக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாமே அதுக்கு கொடுத்துருக்காங்க, அது எல்லாமே அந்த பணத்துக்கு ஒர்த்தா அப்படிங்கிற வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோம். Welcome to my channel. நான் உங்கள் பிரியா. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கேன். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தீபாவளி பண்டு தீபாவளி அன்னைக்கு தான் வீட்டுக்கு வந்துச்சு. செம்ம மழை. பண்டு கொடுக்குறவங்க 1 வீக்குக்கு முன்னாடியே ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் போய் எடுத்துகிட்டு வரதுக்கு தான் டிலே ஆயிடுச்சு. ஏன்னா தொடர்ந்து நல்ல மழையாகவே இருந்துச்சு. லாஸ்ட் இயர் நான் யார்கிட்ட பண்டு கட்டியிருந்தேனோ அதே பர்சன் கிட்ட தான் இப்பயுமே போட்டிருந்தேன். ஸோ நமக்கு டெலிவரி வந்து அவங்க கொடுக்க மாட்டாங்க, நம்ம போய் தான் எடுத்துகிட்டு வரணும். Because அவங்களுக்கும் எங்களுக்கும் டிஸ்டன்ஸ் வந்து அதிகம். குடும்ப தலைவிகளுக்கு வீட்டில் எது இருக்குதோ இல்லையோ பிரச்சனை கிடையாது. கிச்சனில் மளிகை சாமான் நிறைஞ்சு இருக்கணும். அப்போ தான் சமைக்கிறதுக்குமே நமக்கு வந்து ஒரு ஆர்வமாக இருக்கும். நானுமே அதே ரகம் தான். மளிகை சாமான் இல்லை அப்படின்னா எனக்கே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் சமைக்கிறதுக்கு. இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக என்னென்னலாம் எனக்கு இந்த பண்டில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நான் லைனாக காமிச்சிக்கிட்டே வரேன். முதல்ல மங்களகரமாக மகாலட்சுமிலேருந்து ஆரம்பிக்கலாம். கற்பூரம் வந்து ஒரு ஃபுல் பேக்கெட் கொடுத்துருந்தாங்க. முக்கியமாக ஒன்று சொல்லிக்கிறேன், எனக்கு சொன்ன பொருள்ல இருந்து 8 பொருள் எக்ஸ்ட்ராவாக கிடச்சிருந்துச்சு. அது எப்படி அப்படிங்கிறத வீடியோ கடைசியில் சொல்லியிருக்கேன். ஷாம்பு வந்து 100 ml சொல்லியிருந்தாங்க. இது 2 சரம் ஃபுல்லாகவே கொடுத்துட்டாங்க. 100 ml விடவே அதிகமாக தான் இருக்குது. விம் சோப்பு 10 ருபீஸ் ஒன்று, அப்புறம் 10 ருபீஸ் துணி சோப்பு 3, அப்புறமா ஹமாம் வந்து 3. வீட்டில் ஹஸ்பண்ட் பசங்களாம் ஹமாம் சோப்பு யூஸ் பண்ணிக்குவாங்க. நான் வந்து சந்திரிகா தான் யூஸ் பண்ணுவேன். டூத் பேஸ்ட் வந்து 100 கிராமில் ஒன்று கொடுத்துருந்தாங்க கோல்கேட் கம்பெனியில். அதுக்கப்புறமா அகர்பத்தி ஒரு பாக்ஸ் போட்டிருந்தாங்க மைசூர் சாண்டல் கம்பெனியில். நான் வந்து அகர்பத்தின்னு பார்த்த உடனே 10 ரூபா பேக்கெட்டாக இருக்கும் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் இது 30 ரூபா பேக்கெட் கொடுத்துருக்காங்கங்க. லாஸ்ட் இயர் எதெல்லாம் சேஞ்ச் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் வீடியோவில் சொல்லியிருந்தேனோ அதுலேயுமே ஒரு 2-3 விஷயம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, அதையுமே சொல்கிறேன். அதுக்கப்புறமா சாம்பார் பொடி 50 கிராம் கொடுத்துருந்தாங்க. ரசம் பொடியுமே 50 கிராம் கொடுத்துருந்தாங்க. போன வருஷம் ரசம் பொடி அவ்வளோவா யூஸ் பண்ணல, இந்த வாட்டி வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா மஞ்சள் பொடி 50 கிராம் கொடுத்துருந்தாங்க. மஞ்சத்தூள் வந்து நான் வீட்டில் அரைச்சது தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ வந்து இதை பூஜைக்கு யூஸ் பண்ணிக்குவேன். அப்புறம் குங்குமமே 50 கிராம் கொடுத்துருந்தாங்க. காஃபி தூள் 50 கிராம், டீ தூள் 50 கிராம் போட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து 10 ருபீஸ் பாக்கெட்டு 8 கொடுத்துருந்தாங்க.
54 கிராம் வந்துருந்துச்சு. அது நாங்கள் எப்போவும் ப்ரூ தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ நல்லதாக போச்சு. அப்புறம் நெய் வந்து 200 கிராமும், அதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் வந்து ஒரு பாக்ஸு, அப்புறம் கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஒரு பாக்ஸும், சந்தனம் ஒரு பாக்ஸும், தீப்பெட்டி ஒரு பாக்ஸு, அப்புறம் வத்தி திரி 3 கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் 200 கிராமும், நல்லெண்ணெய் 200 கிராமும். இந்த நல்லெண்ணெய் தான் நான் லாஸ்ட் இயர் வந்து சமையலுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்த தடவை மாற்றிருக்காங்க சமையலுக்கு ஏற்ற மாதிரி. ரவுண்ட் அப்பளம் ஒரு கட்டு கொடுத்துருந்தாங்க. பட்டை ஏலக்காய் 20 ரூபாய்க்கும், கிராம்பு வந்து 10 ரூபாய்க்கும் கொடுத்துருந்தாங்க. பிரிஞ்சி இலை வந்து ஒரு பேக்கெட் கொடுத்துருந்தாங்க. அந்த ஒரு பேக்கெட்லேயே நிறைய இருக்குது. அதுக்கப்புறமா பிஸ்கெட் பேக்கெட் வந்து 1 அப்படின்னு போட்டிருந்தாங்க. நான் நினச்சேன் 10 ரூபாது கொடுப்பாங்க அப்படின்னு 45 ரூபா பேக்கெட் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வனஸ்பதி வந்து 200 கிராம் கோல்டு வின்னரில். எனக்கு லாஸ்ட் டைமே ஒரு 100 கிராம் பக்கம் வேஸ்ட் ஆயிடுச்சு. இந்த வனஸ்பதி யூஸே பண்ணுறது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இந்த வனஸ்பதிக்கு பதிலாக இன்னொரு 100 கிராம் நெய்யே சேர்த்துக்கலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அப்புறம் நூடுல்ஸ் வந்து 2 பாக்கெட் கொடுத்துருந்தாங்க. இந்த 2 பாக்கெட் பார்த்த உடனே எங்கள் பசங்களுக்கு சந்தோஷமாக ஆயிடுச்சு. ஏன்னா பசங்க மாதத்துக்கு ஒரு தடவை தான் நூடுல்ஸை கண்ணிலே பார்ப்பாங்க. அதுக்கப்புறமா சோம்பு, சீரகம், வெந்தயம், கடுகு இது எல்லாமே 250 கிராம் கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே நமக்கு எப்போவுமே வீட்லேயே இருக்க வேண்டிய பொருட்கள். தாளிப்புக்கு தேவையானது இல்லை அப்படின்னாவே நமக்கு ஒரே டென்ஷன் ஆகிடும் அந்த டைமு. அதுக்கப்புறமா மிளகு வந்து 100 கிராம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜவ்வரிசி வந்து 200 கிராம் கொடுத்துருந்தாங்க. எனக்கு இந்த கந்த சஷ்டி டைமில் ரொம்பவே யூஸ் ஆயிரும். முந்திரி, திராட்சை இது ரெண்டுமே 100 100 கிராம் கொடுத்துருந்தாங்க. ஸ்வீட் பாக்ஸ் வந்து ஒன்று வந்துருந்துச்சு, சோன் பப்படி. அப்புறம் குலாப் ஜாமுன் மிக்ஸ் வந்து ஒரு பேக்கெட்டு. அப்புறம் செம்பருத்தியில் சேமியா ஒரு பேக்கெட். ஸோ இந்த சேமியா லாஸ்ட் இயர் நான் சொல்லியிருந்தேன், பாயாசம் சேமியா கொடுத்துருந்தாங்க. இந்த சேமியா கொடுத்தா கரெக்டாக இருந்திருக்கும் அப்படின்னு சொன்னேன். ஸோ இந்த டைம் மாற்றிட்டாங்க. அப்புறம் டாடா சால்ட்டு ஒரு பேக்கெட்டு, மைதா 1 கிலோ, கோதுமை மாவு 1 கிலோ. லாஸ்ட் இயருமே நான் சொன்னேன் இந்த மைதாக்கு பதில் கோதுமை மாவே இன்னொரு கிலோ கொடுத்துடலாம் அப்படின்னு. ஸோ நெக்ஸ்ட் இயர் மாற்றுறாங்களான்னு பார்க்கலாம். அப்புறம் வெல்லம் 1 கிலோ, காராமணி வந்து அரை கிலோ, மீல் மேக்கர் வந்து ஒரு பேக்கெட்டு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த மீல் மேக்கர் ஒரு 20 ருபீஸ் அப்படி இருக்கும். இட்லி அரிசி வந்து 1 கிலோ கொடுத்துருக்காங்க. நான் வந்து ரேஷன் அரிசி தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இதுவுமே இப்போ கலந்துப்பேன். ரவை வந்து 2 பாக்கெட் கொடுத்துருந்தாங்க ஆஃப் கேஜியில். அப்புறம் இந்தியா கேட்டில் பாஸ்மதி ரைஸ் 1 கிலோ கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒயிட் சுகர் வந்து 2 kg கொடுத்துருக்காங்க. புளி வந்து 1 கிலோ, பச்சரிசியுமே 1 கிலோ தான் கொடுத்துருக்காங்க. இந்த பச்சரிசியில் தக்காளி சாதம்லாம் செஞ்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். பிரிஞ்சி செஞ்சால் கூட நல்லா தாங்க இருக்கும். அப்புறம் உடச்சக்கடலை அரை கிலோ கொடுத்துருக்காங்க. வேர்க்கடலையுமே இந்த ஐட்டமில் சேர்த்துருக்கலாம் அப்படின்னு என்னுடைய கருத்து. கருப்பு மூக்கடலை, பச்சை பட்டாணி ரெண்டுமே அரை கிலோ கொடுத்துருந்தாங்க. உளுத்தம்பருப்பு 5 கிலோ வந்துருந்துச்சு. உளுத்தம்பருப்பு இல்லாத இல்லத்தரசியா அப்படிங்கிற மாதிரி உளுத்தம்பருப்பு இல்லை அப்படின்னா இட்லி மாவுக்கெலாம் ரொம்ப கஷ்டமாயிரும். உளுத்தம்பருப்பு 5 கிலோ வந்துருந்துச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு பேக்கெட்டாக கொடுத்துருந்ததுமே ஈஸியாக தான் இருக்குது. கடலைப்பருப்பு 2 கிலோ கொடுத்துருந்தாங்க. பூண்டு 1 கிலோ கொடுத்துருந்தாங்க. அப்புறம் பாசிப்பருப்பு 2 கிலோ வந்துருந்துச்சு.
இப்போ என்னுடைய ஃப்ரிட்ஜு வந்து கதறின்னு இருக்குங்க. ஸ்டோர் பண்ணுறதுக்கு இடம் இல்லாமல் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா நான் மோஸ்ட்லி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுவேன். அப்புறம் நம்மளுடைய கோல்டு வின்னர் 15 லிட்டர் ஆயில். தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்ற மாதிரி இந்த எண்ணெய் ஒன்று எப்போதுமே வீட்டில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு ஒரு தொல்லையே இல்லை, நிம்மதியாக இருக்கலாம். இது கூடவே நான் வந்து ரேஷனில் வரக்கூடிய ஆயிலுமே யூஸ் பண்ணுவேன். இதனுடைய விலையே பார்த்தீங்கன்னா 2605 ரூபா போட்டிருக்கு. சம் டிஸ்கவுண்ட்டில் தான் அவங்களுக்குமே வந்திருக்கும். அப்புறம் ஒரு ஆஃபர் கொடுத்தாங்க, பட்டாசு பாக்ஸ் வேணுமா பாத்திரம் வேணுமா அப்படின்னு. நம்ம மைண்டில் பாத்திரம் தானே வரும், அதனால இந்த மூடி போட்ட மாதிரி பாத்திரம் வாங்கிட்டு மாவு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா துவரம் பருப்பு 5 கிலோ கொடுத்துருக்காங்க. உளுத்தம் பருப்பும் துவரம் பருப்பும் ரெண்டுமே 5-5 கிலோ கொடுத்துருந்தாங்க. மிளகா தனியா இது ரெண்டுமே ஒரு ஒரு கிலோ கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறமா தான் சூரிய பகவான் மனசு வைக்கணும் மிளகா தனியாக அரைக்கிறதுக்கு. அரிசி காணும் தானே பார்க்குறீங்க. அரிசி வந்து 1100 ரூபாய் மதிப்புள்ளதுன்னு போட்டிருந்துச்சு. நாங்கள் வேறு தான் ரெகுலராக வாங்குவோம், அதனால அதுக்கு கேஷாக கொடுத்துட்டாங்க. இப்போதைக்கு அரிசி வீட்டில் இருக்குது, அதனால் வாங்கலை. இதுக்கு நான் மொத்தமாக கட்டிய தொகை வந்து மாதம் மாதம் 650 ரூபா கட்டுவேன். 12 மாதத்துக்கு 7800 ரூபா ஆகுது. ஒரு 200 ரூபா பெட்ரோல் சார்ஜுன்னு வச்சுக்கோங்க. ஸோ மொத்தம் 8000 ரூபாய்க்கான பொருள் தாங்க இது. 8 பொருள் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்தாங்கன்னு சொன்னல, அது என்னென்ன அப்படின்னு சொல்லட்டுமா? சந்தனம், மீல் மேக்கர், ஸ்வீட்டு, கற்பூரம், கம்ப்யூட்டர் சாம்பிராணி, ஊதுபத்தி, பிஸ்கெட், திரி, தீப்பெட்டி, மேகி, இது எல்லாமே எக்ஸ்ட்ராவாக தான் கொடுத்துருந்தாங்க. சொன்ன பொருளை சொன்ன வார்த்தையை காப்பாற்றுறதே பெரிய விஷயம். அதுலேயும் எக்ஸ்ட்ராவாக கொடுக்கறதுக்கு ஒரு தனி மனசே தாங்க வேணும். மொத்தம் 64 பொருட்கள் 8000 ரூபாய். ஒர்த்தா ஒர்த் இல்லையா அப்படின்னு நீங்களே சொல்லுங்கள். நீங்களும் தீபாவளி பண்டு கட்டுவீங்களா, பண்டு சாமான் வாங்கிட்டீங்களா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணுறது லைன்லேயே பார்த்தீங்கன்னா ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையுமே கொடுத்துக்கோங்க. இன்னும் நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலில் விசிட் பண்ணி பிளேலிஸ்ட் உள்ள போனீங்க அப்படின்னா மளிகை சாமான்லேருந்து பணம் சேமிக்கிறத பற்றி ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது, தேவைப்பட்டால் செக் பண்ணிக்கோங்க. எனக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.